வசனம். நான் சாந்தமும் மன தாழ்மையுமாயிருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அப்போது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் ஒரு மிகப்பெரிய கிருபை, என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்றார். அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா சாந்தமும் மன தாழ்மையுமாய் இருக்கிறார். அவருடைய நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றார். அவருடைய நுகம் எப்படிப்பட்டதா இருக்கிறதுனா லகுவாய் இருக்கிறது. அவருடைய நுகம் லகுவாய் இருக்கிறது. அதை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் எப்படி சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேனோ அதை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அப்போது உங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் எவ்வளோ நல்ல தெய்வம் பாருங்க. அவருடைய நுகம் மிகவும் லகுவாயிருக்கிறது. ஏன்னா அவரிடத்துல இருப்பதெல்லாம் அன்பு, மனதுருக்கம், தாழ்மை, இரக்கம், சமாதானம், சந்தோஷம் என்ற அந்த ஆசீர்வாதங்கள் தான் அவரிடத்துல அடங்கி இருக்கு. அதை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றார். இதை ஏற்றுக்கொண்டு என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றார். அப்ப ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடமாகிய ஆண்டவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும், அவர் எப்படி இரக்கமுள்ளவராக நடந்து கொண்டார், எப்படி மனத்தாழ்மையோடு நடந்து கொண்டார், எப்படி பிறரை மன்னிக்கும்படியாக அவர் இறங்கினார், எப்படி அவர் பிறரை ஒவ்வொரு இடத்திலும் ஒருபோதும் துக்கப்படுத்தாமல் அவர்களை எல்லாம் சமாதானத்துக்குள்ளே நடத்தினார் என்பதை நாம் பார்த்து பார்த்து அவரிடத்திலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் எப்படி துரோகிகளை கூட அவர் மன்னித்தார் என்று அவரை பார்த்து பார்த்து நாம் கற்றுக்கொள்ளணும். அவரிடத்திலே கற்றுக்கொள்வதற்கு நிறைய காரியங்கள் இருக்கிறது. எந்த பாட்டுல எடுத்து பார்த்தாலும் ஆண்டவரிடத்துல நாம் கற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவரிடத்துல நம்ம வாழ்க்கைக்கு அவர் ஒரு முன் உதாரணமாக இருக்கிறார். இந்த பூமியில எத்தனையோ காரியங்கள் நம்மை அழுத்தும் போது, நம்மை துன்புறுத்தும் போது, நம்மை சூழ்ந்து இருக்கும் பிரச்சனைகள் சூழ்ந்து கொள்ளும் போது ஆண்டவர் எப்படி நடந்து கொண்டார் அப்படின்னு பார்த்து அதை போல நாம் நடக்க கற்றுக்கொள்ளணும். ஆண்டவரை சுற்றி அவர் சிலுவைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஆண்டவரை சுற்றி அவருக்கு எல்லாருமே ஆப்போசிட்டா நடக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தான் இருக்கிறாங்க. கூடவே இருந்த எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவரை துன்புறுத்துறவங்க, பரிகாசம் பண்றவங்க, அவர் மேல இன்னும் வந்து அவருக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கணும், அவர் வந்து இவ்வளோ போதிச்சாரே, அவர் தெய்வமா அப்படின்னா இதெல்லாம் நடக்காதே அப்படிங்கிற எண்ணத்தை கூட நிறைய பேர் வந்து பார்த்து கொண்டே இருந்தாங்க. அவருக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டே இருந்தாங்க. ஆனா ஆண்டவர் அந்த இடத்துல போதித்ததெல்லாம் அவர் மரண பரியந்தம் பிதாவுக்கு தன்னை தாழ்த்தினார், ஒப்பு கொடுத்தார். இதையெல்லாம் நம்ம ஒவ்வொன்றாக அவரை பார்த்து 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 நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதா இருக்கிறது. ஆண்டவர் எல்லா சூழ்நிலையிலும் பிதாவை அவர் விட்டு விலகவே இல்லை. பிதாவை அவருடைய சித்தத்தை நிறைவேற்றாமல் விடவே இல்லை. ஆண்டவர் நடக்கும் காரியங்கள் எல்லாம் நமக்காக தான் நடக்குதா? நான் ஆண்டவர் சித்தப்படிதான் நான் போகிறேனா? ஆண்டவர் ஏற்கனவே அவருக்கு அறிவித்திருந்தார், இந்த மாதிரி நீங்க சிலுவையில மரிக்க போறீங்க, இந்த மாதிரி வந்து உங்களை வந்து பாவிகளின் கையில ஒப்பு கொடுத்து நீர் சிலுவையில் மரிக்க போகிறீர் என்பதை அவருக்கு முன்னதாகவே அறிவித்திருந்தும் கூட அவரை கைது செய்ய வரும்போது அவர் வந்து மனக்கலக்கம் உள்ளவராக இருந்தார். கெத்செமனே தோட்டத்துல ஜெபிக்கும் போது அவரை ஒரு கலக்கம் பிடித்து கொண்டது. மரணத்துக்கு ஏதுவான துக்கம் அவரை பிடித்து கொண்டது. அவர் நம்முடைய துக்கங்களை ஏற்றுக்கொள்ளும்படிக்கு அந்த துக்கத்தினாலே அவர் மிகவும் சோர்ந்து போய் தேவனிடத்துல, ஆண்டவரே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமாயின் அது என்னை விட்டு நீங்கும்படி செய்யும் அப்படின்னு சொல்லி அவர் ஜெபம் பண்றார். என்றாலும் என்னுடைய சித்தத்தின் படியல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஒப்பு கொடுத்தார். பாருங்க, அந்த கலக்கமானது இது ஆண்டவருடைய சித்தம் தானா என்று யோசிக்கிற அளவிற்கு அது வந்து நம்மை கொண்டு போய் விடுகிறது. இப்படியெல்லாம் நான் பாடுபடுறது ஆண்டவருடைய சித்தம் தானா? இப்படியெல்லாம் நான் துவண்டு போவது அவருடைய சித்தம் தானா? இப்படியெல்லாம் நான் பாடுகளின் வழியாய் செல்வது அவருடைய சித்தம் தானா என்று நமக்குள்ளே ஒரு சந்தேகம் வருகிறது. அப்போது நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஆண்டவர் ஜெபித்தது போல ஜெபிக்கணும். ஆண்டவரே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமாயின் என்னை விட்டு நீர் எடுத்து போடும் ஆண்டவரே, என்றாலும் என்னுடைய சித்தத்தின் படியல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது என்று நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது பாருங்க, ஆண்டவருடைய சித்தமா இருந்தா அது தொடர்ந்து நடக்கும். அவருடைய சித்தம் இல்லை என்றா எந்த சூழ்நிலையிலும் அவர் அதுல இருந்து நம்மை விடுவித்து விடுவார். அவர் சித்தம் இல்லாம நாம் பாடுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அவருடைய சித்தம் இல்லாமல் நாம் எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஆண்டவரை பார்த்ததை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் முன்னறிவித்ததாக இருந்தும் கூட அந்த கலக்கங்கள் வரும்போது நம்முடைய ஆண்டவர் எப்படி ஜெபித்தாரோ அதை போல நாம் ஜெபித்து அவருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொண்டு நாம் காரியங்களை நடப்பிக்க வேண்டியதாய் இருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் நாம் அறியாமல் ஒரு விஷயத்துல இறங்கும் போது ஆண்டவரிடத்தில் நாம் ஜெபிக்க வேண்டியது இதுதான். ஆண்டவரே, உமக்கு சித்தமில்லை என்றால் என்னை விட்டு நீர் எடுத்து போடும், இந்த பாத்திரம் நீங்கும்படி செய்யும் அப்படின்னு சொல்லி நாம் ஜெபிக்கணும். ஆண்டவர் சித்தமா இருந்தா அது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். அவர் சித்தம் இல்லைன்னா அவர் நிச்சயமா அதை எடுத்து போடுவார். நாம் ஆண்டவருக்கு சித்தம் இல்லாமல் எதையும் செய்ய வேண்டும் என்று அவசியம் இல்லை. அதனால எந்த சூழ்நிலையில கூட நாம் ஆண்டவருக்கு அறியாமல் ஒரு காரியங்களில் ஈடுபட வேண்டியது அவசியம் அல்ல. அவருடைய சித்தத்திற்கு நாம் ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து நாம் செல்லும் போது ஆண்டவர் அதை ஜெயமாய் மாற்றி கொடுப்பார். ஆண்டவர் சிலுவை பாடுகளின் வழியே செல்லும் போது அது மிகவும் துயரமான ஒரு சம்பவமாக இருந்தது. மரியாளுடைய இதயம் பட்டைய கருக்கினாலே குத்துவதை போல அவருடைய ஆத்துமா ஒரு பட்டையும் உருவி செல்லும் என்ற அந்த தீர்க்க தரிசனத்தின்படியே ஒரு வேதனைக்குள்ளாக சென்றாங்க. அவங்களுடைய கண்களுக்கு முன்பதாக தன்னுடைய மகனை அவங்க மறிக்க கொடுத்து கொண்டு இருக்கும்போது அவங்க மனம் எவ்வளவாய் வேதனைக்குள்ள இருந்திருக்கும். அது போல ஆண்டவரை மறிக்க ஒப்பு கொடுப்பது என்பது பிதாவுக்கு எவ்வளவு கொடுமையான காரியமாக இருந்திருக்கும். அதை நம் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அவ்வளோ பெரிய காரியத்தை கூட அவர் தம்முடைய சித்தத்தின்படியே நிறைவேற்றுகிறார். அப்ப நாம் ஆண்டவருடைய சித்தத்திற்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க வேண்டியது எவ்வளவு அவசியமாய் இருக்கிறது. ஆண்டவரிடத்துல அதை நாம் கற்றுக்கொள்ளணும். அவர் எப்படி ஒப்பு கொடுத்தார், எப்படி மரண பரியந்தம் அவர் தோற்று போனதை போல ஒரு காரியம் இருந்தா கூட இதுதான் அவருடைய சித்தம் என்று அறிந்த பிறகு அவர் அதற்கு பூரணமாய் சம்மதித்திருந்தார். பூரணமாய் சம்மதித்திருந்தார். பிதாவின் கையிலே தன்னுடைய ஆவியை ஒப்பு கொடுத்தார். அது போல நாம் மரண பரியந்தம் ஆண்டவருடைய சித்தம் இதுதான் அப்படின்னு அறிந்த பிறகு நாம் நம்மை ஒப்பு கொடுத்து அதற்கு நேராக நாம் செல்லும் போதுதான் நம்முடைய வாழ்க்கை ஜெயமாக மாறும். ஆண்டவர் அதை சிலுவையிலே செய்து காண்பித்தார். அவருடைய சித்தம் இதுதான், நான் மரண பரியந்தம் இந்த உலக மக்களுக்கு முன்பதாக தோற்று போனவர் போல காணப்பட்டார். மக்களின் கண்களுக்கு முன்பதாக அவர் தன்னை சிலுவையிலிருந்து விடுவித்துக் கொள்ள அவரிடத்துல வல்லமை இல்லை என்று எண்ணும்படியாக இருந்தது. ஆனால் ஆண்டவர் எவ்வளோ வல்லமையுள்ளவர். அவரால் எந்த சூழ்நிலையிலும் அவர் கூப்பிட்டால் லேகியோனுக்கு அதிகமான தேவதூதர்கள் வரமாட்டார்களா? அவரை காப்பாற்ற மாட்டார்களா? இல்லை, அவரிடத்தில் தான் வல்லமை இல்லையா? ஆனா எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவர் தன்னை ஒப்பு கொடுத்ததினாலே தன்னுடைய எந்த வல்லமையில் இருந்தும் அவர் எந்த ஒரு அற்புதத்தையும் செய்து தன்னை அதிலிருந்து விடுவித்துக் கொள்ளாமல் அப்படியே அதை பிதாவின் சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து பூரணமாக தன்னை தாழ்த்தினார். அவர் தோற்று போனது போல காணப்பட்டாலும் அவர் மரித்த பிறகு அவர் ஜெயத்தோடு எழும்பினார். உலகத்தின் சகல வல்லமைகளும் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அவர் இதோ மரித்தேன், இதோ சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன், எல்லா அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று ஆண்டவர் சொன்னாரே. பாதாளத்திலும் இன்னும் மோட்சத்திலும் எல்லா அதிகாரம், சகல அதிகாரமும் ஆண்டவருக்கு கொடுக்கப்பட்டதே. அப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை உடையவராக அவர் மாற, அவர் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்துகிறவராக, பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவராக அவர் தன்னை ஒப்பு கொடுத்ததினால்தான். ஆனால் பிறர் கண்களுக்கும் சாத்தானுடைய கண்களுக்கும் ஒரு வேளை அவர் மரித்தது தோற்று போனது போல தெரிந்திருக்கலாம். அப்படித்தான் நம்ம வாழ்க்கையில நிறைய காரியங்கள் நடக்கும். நாம் தோற்று போனது போல தெரியும். சத்துருவின் கண்களுக்கு முன்பதாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவேன் என்று சொன்னாரே. ஆனால் நாம் சத்துருவின் கண்களுக்கு முன்பதாக சிரித்து நகையாடப்படும்படியான காரியமாய் இருக்கிறோமே. பிறர் கண்களுக்கு முன்பதாக நாம் பரியாசம் பண்ணப்படுகிறவர்களாக இருக்கிறோமே, தாழ்த்தப்படுகிறவர்களாக இருக்கிறோமே, சத்துருவின் கண்களுக்கு முன்பதாக நாம் வீழ்ந்து கிடக்கிறவர்களாக இருக்கிறோமே என்று எண்ணலாம். ஆனா இது தேவனின் சித்தமாக இருந்தால் ஒரு நேரத்திலே உங்களை உயர்த்துவதற்காக தான் தேவன் இதை அனுமதிக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளணும். ஆண்டவர் உங்களை உயர்த்தும்படிக்கே மேன்மைக்கு முன்னானது தாழ்மையாயிருக்கிறது. அதனால் ஆண்டவர் நம்மை உயர்த்துவதற்கு முன்பதாக நாம் ஒரு தாழ்மையின் வழியாக செல்ல வேண்டியதாயிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் ஏற்ற காலத்திலே உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்திற்குள் அடங்கியிருங்கள் என்று சொன்ன வார்த்தையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதன் கருத்து இன்னதென்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர் கரத்திலே நாம் அடங்கி இருக்கும்போதுதான் அவர் குறித்த காலம் வரும்போது நம்மை தூக்கி நிறுத்தி விடுவார். கண்மலையின் மேல் நம்மை உயர்த்துவார். அவர் கண்மலையின் மேல் வைக்கப்பட்ட ஒரு விளக்காக நம்மை பிரகாசிக்கும்படியாக அவர் செய்வார். அவர் ஏற்ற காலம் வரும்போது நமக்கு ஜீவ கிரீடத்தை கொடுப்பார். அவர் அதை தருகிற தேவனாக இருக்கிறார். அந்த காலம் வரைக்கும் ஆண்டவர் நம்மை என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறாரோ அவருடைய சித்தத்திற்கு நாம் ஒப்பு கொடுத்து அவரிடத்திலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் அதை சிலுவையிலே செய்து காண்பித்தாரே. பிறர் கண்களுக்கு முன்பதாக தோற்றாலும் என் தேவன் பிதாவின் சித்தத்தை செய்ய அவர் முன் வந்தாரே. அது போல நாமும் ஒருவேளை நமக்கு பகையாளிகள் இருக்கலாம், சத்துருக்கள் இருக்கலாம், துரோகிகள் இருக்கலாம். அவர்கள் கண்களுக்கு முன்பதாக நாம் தோற்று போனது போல இருக்கலாம். ஆனால் நாம் துவண்டு போகாமல் இது அவருடைய சித்தம் என்றால் நான் இதை செய்வேன் என்று நம்மை ஒப்பு கொடுத்து நாம் வந்து ஆண்டவரிடத்துல சேரும் போது ஆண்டவர் நம்மை தூக்கி நிறுத்துவார். ஏற்ற காலம் வரும்போது அவர் உயர்த்துவார். இதை நாம் அவரிடத்திலே அறிந்து கொள்ளலாம். அவரிடத்தில் கற்றுக்கொள்வதற்கு ஏராளம் ஏராளமான புதையல்களாய் இருக்கிறது. அவர் செய்து அவர் காண்பித்த ஒவ்வொரு காரியமும், அவர் ஜெபித்த ஒவ்வொரு காரியமும், செய்து காண்பித்த அற்புதங்களும் இன்னும் நமக்கு முன்பதாக அது புதை பொருளாக கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்களாக இருக்கிறது. அவர் நடந்து காண்பித்த காரியங்கள், அவர் பேசின வார்த்தைகள், இவைகள் எல்லாம் நமக்கு முன்பதாக வேதமாக இருக்கிறது. இதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவரிடத்திலே நாம் கற்றுக்கொள்வதுதான் மெய்யான சத்தியமாய் இருக்கிறது. நானே சத்தியம் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அந்த சத்தியத்தை நாம் அறிந்து கொள்வதே ஒரு நித்திய ஜீவனாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அவருக்குள் நாம் இன்னும் அவரை அறிந்து கொள்ள வேண்டும், இன்னும் அவரை கற்றுக்கொள்ள வேண்டும், இன்னும் நாம் அவரை வந்து நமக்குள்ளே ஏற்றுக்கொள்ள வேண்டும், இன்னும் அவரை பின்பற்ற வேண்டும். இன்னும் நம்ம அவரை கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் அநேகமாயிருக்கிறது. அவரிடத்திலே கற்றுக்கொள்ள அநேக காரியங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் நாம் கற்றுக்கொண்டு அவரை பின்பற்றி பின்பற்றி நடக்க நடக்க நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமாய் மாறும். நாம் பரிசுத்தமாய் மாற முடியும். ஆண்டவரே சொல்லுகிறார், அவருடைய வார்த்தை நம்மை பரிசுத்தமாக்கும் என்று. அப்படியானால் நாம் அவருடைய வார்த்தையை கற்றுக்கொள்ள வேண்டியது, வார்த்தையாகிய அவரை கற்றுக்கொள்ள வேண்டியது, அவரிடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டியது நமக்கு அநேகமாயிருக்கிறது. அது புதை பொருளாய் ஒவ்வொரு நாளும் நம்மை தூண்டி விடுகிறதா இருக்கிறது. நம் ஆத்துமாவை இன்னும் நம்மை முன்னேற்று ஒவ்வொரு வகுப்பு படித்து படித்து பிள்ளைகள் செல்லும் போது ஒவ்வொரு ஞானம் அவர்களுக்குள்ளே வளருகிறது போல ஒவ்வொரு காரியத்தை நாம் தியானித்து தியானித்து அவருக்குள் நாம் வந்து நம்மை ஒப்பு கொடுத்து செல்ல செல்ல நம்முடைய ஆத்துமா வளர்ந்து கொண்டே இருக்கும். ஞானம் வளருகிறது போல நம்முடைய ஆத்துமாவும் பரிசுத்தத்திலே வளர்ந்து கொண்டிருக்கும். அப்படியாக தேவன் நம்மை வளர்த்துகிறவராக இருக்கிறார். அந்த வேதத்தை நாம் வந்து ஒவ்வொரு நாளும் ஆசையோடு வாஞ்சையோடு அதை தேடி நாம் கற்றுக்கொண்டு, ஆண்டவரிடத்துல கற்றுக்கொண்டு அவரை நாம் எப்பொழுதும் சுமந்து செல்லுகிறவர்களாக நம்ம வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுத்து அவருடைய சித்தத்தின்படி நடக்க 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 நாம் பரிசுத்தத்திலே மேன்மையுள்ளவர்களாக காணப்படுவோம். ஆண்டவர் வருகையிலே அவருக்கு முன் நிற்கத்தக்க பாத்திரவான்களாக காணப்படுவோம். அப்படிப்பட்ட ஒரு கிருபை நமக்கு வந்து கிடைத்தால் அதை பார்க்கிலும் மேலானது எதுவுமே இல்லை. ஆண்டவருக்கு முன்பதாக நிற்க நாம் பாத்திரவான்களாக எண்ணப்பட்டால் அதை விட மேலானது எதுவுமே இல்லை. அவர் பாதத்திலே விழுந்து கிடந்து ஒவ்வொரு காரியங்களை கற்றுக்கொள்வோம். அவரை போல நாம் அவருடைய காரியங்களை எல்லாம் நாம் பிதாவின் சித்தத்திற்கு நம்மை நாம் ஒப்பு கொடுத்து செல்லுவோம். அப்போது தேவன் நம்மை ஏற்ற காலத்திலே உயர்த்துவார். அவரிடத்திலே கற்றுக்கொள்ளும் பிள்ளைகளுக்கு ஏற்ற காலத்திலே இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆண்டவர் அதை நமக்கு வர தரும்படி வைத்து வைத்திருக்கிறார். அவரிடத்தில் நாம் கற்றுக்கொண்டு எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள என் தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். அன்பின் தகப்பனே, உம்மை